வணக்கம். நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலுக்கு இன்று தமிழ் திரைப்பட இயக்குனர், வருணன் மூவியோட இயக்குனரான ஜெயவேல் முருகன் அவர்கள் இன்று சுவாமி தரிசனம் செய்ய வந்திருக்காருங்க. நம்ம கோவில்ல அவரோட தரிசன அனுபவங்களை பத்தி நம்ம கேட்கலாம் வாங்க. வணக்கம்.
ஆ, வணக்கம் சார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தரிசனம்லாம். ஆ, இந்த கோயிலுக்கு ரொம்ப நாள் வரணும்னு ஆசை. எங்கள் டீமாக தான் வந்திருக்கோம். நான், எடிட்டர், என்னுடைய ரைட்டர் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் ஆசை இங்கே வரணும்னு. இன்னைக்கு சாமியோட இன்னைக்கு இன்னைக்கு தான் எங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்கோம். நல்ல தரிசனம். ரோப் கார் ஃபெசிலிட்டிலாம் சூப்பராக இருக்குது. அப்புறம் ஆ, அன்னதானம் அங்கே இது சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. புளியோதரை அதெல்லாம் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே இருக்கிற க்ரௌட் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஆக்சுவலாக நம்ம இன்ஸ்டாகிராம்லையும் பார்க்குறோம். ஏன்னா அந்த அளவுக்கு பவர் இந்த கோயிலில் இருக்கு. ஏன்னா நாங்கள் வரும்போது அதை ஃபீல் பண்ணோம். ரொம்ப இந்த இந்த இதெல்லாம் ரொம்ப அருமையாக எங்களுக்கு வந்து ஏசி சார் வந்து, ராஜா சார் வந்து எங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு ரொம்ப நாங்கள் எங்கள் டீமாக வருவோம் அடுத்தது கண்டிப்பாக. ரொம்ப ஆமாம், எங்களுக்கு அந்த இங்கே ஒரு அஹ், கோயில் தரிசனம் முடிச்சுட்டு அங்கே வெளியில வரும்போது இங்கே சிங்க சிங்கத்தோட ஃபேஸ் மாதிரி ஒரு மலை ஒன்று இருந்துச்சு. அதை பார்த்தோம். ரொம்ப எக்ஸைட்டாக இருந்துச்சு. ஸோ எங்களுக்கே ரொம்ப அடுத்தடுத்து வரணும் இந்த கோயிலுக்குங்கிற மாதிரி ரொம்ப ஈர்ப்பாக இருக்கு எங்களுக்கு. ரொம்ப நன்றி இந்த எங்களுக்கு கொடுத்ததுக்கு. பாலாஜி ப்ரோக்கு ரொம்ப நன்றி. அவங்களுடைய டீமுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து நம்ம திருக்கோயிலுக்கு வந்து இருக்காங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடையும் மிக திறம்பட நம்ம திருக்கோயில் நிர்வாகம் மற்றும் காவல்துறை அனைத்து துறையை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா திறம்பட கையாண்டு பல லட்சம் பக்தர்கள் இந்த ஒரு மாதத்துல தரிசனம் செஞ்சிருக்காங்க. நானே ஒரு நாள் வீடியோவில் சொன்னேன், வர வர நம்ம கோயில் திருப்பதி திருவண்ணாமலை மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். ஆனால் எவ்வளோ லட்சம் பக்தர்கள் வந்தாலும் அவர்களை வந்து எவ்வளோ லட்சம் பக்தர்கள் வந்தாலும் நம்ம திருக்கோயில் நிர்வாகம் அவ்வளோ பக்தர்களையும் சமாளிக்கிற திறமையில இருக்காங்க.